வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது பேர் பேர் திருத்தம் வந்தால் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்ன்றது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து டெத் சர்டிஃபிகேட்டு, வாரிசு சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே போல் டிசி அதெல்லாம் அந்த மாதிரிலாம் கூட கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அதே போல் பட்டா சிட்டா அதெல்லாம் கூட பத்திரம் அதெல்லாம் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அந்த மாதிரி சமயத்தில் வந்து அதில் ஏதாவது பெயர் திருத்தம் வந்துருச்சு, பெயர் பிழையாக வந்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடிட் ஆப்ஷன் போவீங்க, இல்லை ரீ ரீ அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கு மாற்று யோசனை இன்னொன்று இன்னொரு வழிமுறை இருக்குது, அதை இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் போயிட்டு விஓஓ இல்லை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு இருவரும் ஒருவரே தான், அது பெயர் திருத்தம் வந்து பிழை திருத்தம் தான் ஆயிருக்கு, இருவரும் ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒருத்தர் தான், அந்த பேர் மா வந்து மிஸ்டேக்காக வந்திருக்கு, பை the mistake அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் ஒருவரேன்னு ஒரு சான்றிதழ் வந்து மேனுவலாக கூட வாங்கிக்கலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட் கேட்குற வீடியோ போட்டோம். ஏன்னா இது இதுக்கு இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளை பண்ணுவாங்க, எடிட் ஆப்ஷன் போவாங்க, இல்லைன்னா கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு லாயரை பிடிச்சி அதுக்கப்புறமா மாற்றுவாங்க. அதுக்கு மாற்று யோசனை வந்து இருவரும் ஒருவரே அப்படின்ற ச சர்டிஃபிகேட் வந்து மேனுவலாக கூட வாங்கிக்கலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட் கேட்குற வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.